இங்க இருக்கு உள்ள நேற்று இந்த வாய்க்கால் எல்லாம் வந்து
மெதுவா
இரு பக்கமும் வந்து ரீட்டைனிங் ரீட்டைனிங் வால் கட்டி ரீட்டைனிங் வால் கட்டி மேல கட்டன் கவர் போட்டு அப்ரோச் பண்ண சொல்லி இது அந்த அந்த இடம் பேர் என்ன சார்? அது
Sir, Tenkasi road, mount road sir.
தெற்கு mount, Tenkasi road, mount road, தெற்கு மவுண்ட் ரோடு.
Tenkasi road, mount தெற்கு மவுண்ட் ரோடு.
அதையும் அந்த மாதிரி கட்ட சொல்லிட்டோம். இந்த மூலையில இருந்து கட்டன் கவர் போட்டு நேரா கொண்டு போய் கடைசி வரைக்கும் கொண்டு சொல்லி சொல்லிட்டோம். அது வந்து ஆமா,
பட்ஜெட் எது ஒதுக்கீடு பண்ணிருக்குமா சார்? எத்தனை கோடியில பட்டம் சொல்லிருக்கோம்?
இல்ல இது வந்து ஒரு நாலஞ்சு கோடி தான் வரும். அது உடனே சாங்ஷன் பண்ணிடுவோம். சாங்ஷன் பண்ணிடுவோம்.
ஓ, அப்படியா சார்?
அது நாலஞ்சு கோடி மாநகராட்சி டிஎம்ஏ வந்திருக்காரு, உடனே சாங்ஷன் பண்ணி வேலை ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த தடவைலாம் இங்க ஒரு பிரச்சனை இருக்காது.
ஓகே.
ரெண்டா அந்த ரோடையும் போடு, ரோடு போடுறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறோம். ரோடையும் போட்டுருவோம், ரோடையும் போட்டுருவோம்.
ஆ, ஓகே
தூர் வாடுறதுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் ப்ரிகாஷனா முன்னாலே தூர் வாடுறதுக்கு ரெடி பண்ணிக்குவோம்.
ஓகே.
அந்த ஒரு இது ஏற்கனவே நம்ம கட்டி பாதி மூன்றரை கோடியில கட்டி மிச்சம் இருக்கிறதுல தென்காசி டிவிஷன் அதையும் அதையும் கொஞ்சம் இந்த தடவை ஏற்பாடு பண்ணிக்குவோம்.
நெடுங்குளம் அந்த திருப்பணிக்காசி
மொத்தம் இருபது மோட்டர் வந்துட்டுது எல்லா பக்கம் வந்து எங்க தண்ணி இருக்கோ எல்லாத்தையும் எடுக்கிறது. டிஎம்ஏ வந்துட்டாரு, எல்லாம் அந்த மாநகராட்சி
இந்த ஏத்தாக்குலயும் அந்த காவலர் குடியிருப்புலயும் தண்ணி தேங்கி இருக்குன்னு சொன்னாங்க சார்.
இப்ப மோட்டர் வச்சு எடுத்துட்டுருவோம்,
ஆமா,
சார், இந்த வெள்
எல்லாத்தையும் எடுத்துட்டுருவோம்.
தொடர்ந்து.
உங்களுக்கே தெரியுது எவ்வளவு ஆக்கிரமிப்பு இருக்கு பாருங்க.
ஆமா சார், ஆமா. அடுத்த வருஷம் அது இல்லாம பாத்து.
எல்லாம் எல்லாம் பண்ணிட்டுருவோம்.
சார், சேதம் எவ்வளவு சார்?
இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணம் ஏதாவது கடைகளுக்கு?
இல்ல பூரா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, முத வந்து பாதிக்கப்பட்டது மொத்தம் நெல் இது பாதிக்கப்பட்டிருக்கு, வாழை பாதிக்கப்பட்டிருக்கிறது, பயிர்கள் பாதி கம்புக்கு ஒரு சோளம் அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. கணக்கெடுக்கிறோம், கலெக்டர் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாம் உரிய முறைப்படி முதலமைச்சருக்கு தெரிவித்து விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்குறோம். மாடு இறந்தது, இது கடைகள் ஏதாவது வீடுகள் ஏதாவது சேதப்பட்டிருக்கிறதுக்கும் அதையும் கணக்கு எடுத்திருக்கோம். அதுக்கும் உள்ள பணம் கொடுக்கும்.
நீங்க வேற எதுவும் போறீங்களா சார் பார்வையிட?
சார், தமிழகம் சார், தமிழ்.
போறோம், அங்கதான் போறோம், போறோம் இடம்
சீவலப்பேரி சேரன்மாதேவி. சீவலப்பேரி சேரன்மாதேவி ரெண்டு இடம்.
சேரமாதாய் போறோம். அந்த விசி விகே விகே போறோம் போறோம் விகே போறோம் போறோம்.
விகேபுரம், விகேபுரம். சரி.
இங்க வந்து மொத்தம் இருநூத்தி ஐம்பது.